இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா போயிட்டு வண்டியை கொஞ்சம் கழுவிட்டு, வண்டி அந்த டயர் மட்டும் கழுவிட்டு, ஃபுல்லாக கழுவையில், டயர் மட்டும் கழுவி எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாம் கழுவையில், வண்டி ஃபுல்லாக எல்லாம் கழுவ முடியாது. அதனால் நம்ம டயரை மட்டும் கழுவிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது தான். நம்ம கீழே வந்தாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம வண்டிக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம செல்லக்குட்டி ஜம்முன்னு நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ அவங்கள இதெல்லாம் கழுவிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அப்படியே கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். வண்டி டயர் எல்லாமே கழுவிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போக வேண்டியதுதான். டயர் மட்டும் தான் கழுவ போகிறோம். ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் கழுவிட்டு இருக்க முடியாது. டயர் மட்டும் தான் கழுவ போகிறோம். இதுதான் நம்ம மேலே வீடு. இது வந்து வேல்ஸ் ஸ்கூலு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம இப்போ வந்து டயரை கழுவிட்டு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். அதில் அப்படியே போய் பார்க்கிறேன் வச்சுட்டு அப்படியே வந்து பிடி வா. இப்படி எப்படி
பின்னாடி தண்ணி.
ம்
பின்னாடி தண்ணி.
சரி, ஓகே. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கழுவ போகிறோம் பாருங்கள். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டியை கழுவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போக போகிறோம். சரி வாங்க, நம்ம கழுவி முடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம். ஓகே. காலை வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வந்து நைட்டே வண்டி ஓட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துட்டேன். வீட்டுக்கு சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா குளிச்சாச்சு, தலைக்கு குளிச்சு இதெல்லாம் பண்ணியாச்சு. ஏன் இன்றைக்கி சீக்கிரமே வந்து குளிச்சாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு. அப்போ அதனால் நம்ம வண்டி நைட்டில் ஓட்டிட்டு சீக்கிரமாக ஓட்டிட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வீட்டில் சாமி எல்லாமே சிறப்பாக கும்பிட்டோம். சாமி எல்லாமே கும்பிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பியிருக்கிறோம். கோயில் எங்கேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கௌரியம்மன் கோயில்.
தூரம் எல்லாம் போயில நம்ம வீட்டு பக்கத்தில் கௌரியம்மன் கோயில் இருக்குல்ல, இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். பாருங்கள், அந்த கோயிலை பாருங்கள், காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்தீங்களா? ம் ஆ இதுதான் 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 நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கௌரியம்மன் கோயில். நம்ம இப்போ இந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாச்சுன்னு சொன்னேன்ல, அதை காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் நம்ம சிறப்பாக சாமி எல்லாமே கும்பிட்டாச்சு. நீங்களும் அதே மாதிரி எழும்பி குளிச்சு இதெல்லாம் பண்ணி நல்லா சுத்தபத்தமாக குளிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். நம்மளும் அதே மாதிரி சிறப்பாக சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போகிறதுக்காக நம்ம எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். என்ன பார்த்தீங்களா, நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் இதில் கோயிலுக்கு போக போகிறோம் பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. நம்ம ஹாய் சொல்கிறேன். பார்த்தீங்களா, நம்ம ஹாய் சொல்லு. புத்தாண்டு வாழ்த்து சொல்லு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லுமா.
இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாம் ரெடியாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் வந்து அழகாக நம்ம சாமி எல்லாமே கும்பிட்டு இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு இது கோயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ரெடியாகி உட்காந்துருக்கிறோம். பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்து நேராக இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வண்டி லைனில் போயிட்டு வண்டி ஓட்ட வேண்டியது தான். சரி, ஓகே. நீங்களும் அதே மாதிரி இன்றைய நாள் வந்து அனைத்து உறவுகளுக்கும் நல்ல நாளாக அமையட்டும். அனைத்து உறவுகளுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். உழைப்போம் உயர்வோம் என்ற கரங்களோட நம்ம வந்து பயணிப்போம். நம்ம இன்றைய நாள் எல்லாருக்குமே சிறப்பான முறையில் அமையட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க, நம்ம கோயில் வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு போவாங்க. ஓகே, பார்த்தீங்களா, நம்ம இப்போ கோயிலுக்கு வந்துட்டோங்க. பார்த்தீங்களா? நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க. பார்த்தீங்களா, இதான் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க சொன்னோம்ல அந்த கௌரியம்மன் கோயில். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து நம்ம வண்டி லைனில் ஓட வேண்டியது தான் தம்பி. அதனால் நம்ம இப்போ உள்ளே போயிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். பார்த்தீங்களா, கோயிலை பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா, இதான் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கௌரி அம்மன் கோயில் ஆலயம். புரியுது? இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கு.
என்னடா?
இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே வந்து இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். சரி, ஓகே, கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து இப்போ இதுதான் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கௌரி அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு வந்து நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே சரி உள்ளே போவோம்.
வாங்க ரெண்டு பேரும்.
இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. சாமி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுல இப்போ அதனால் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. சரி, ஓகே, நம்ம வந்து சாமி கும்பிட்டு சரி போக வேண்டியது.